இதையெல்லாம் யாரும் பெருசாக பேச மாட்டாங்க, ஒரு தடவைக்கு மேலே நமக்கு காட்டவும் மாட்டாங்க. ஏன்னா இந்த விஷயத்தில் பெருசாக எதுவும் கவர்ச்சி இல்லையே. என்னடா பெருசு, ஒரு கவர்மெண்ட்டு ஸ்கூலு புள்ள இங்கிலீஷில் பேசுது, அறநூறு மார்க்குக்கு ஒரு ஐநூற்றி ஐம்பது மார்க்கு எடுத்திருக்கு, இவ்வளவு தானே, ஒன்றும் பெருசாக தற்கொலையெல்லாம் ஒன்றும் பண்ணிக்க பெருசாக எதுவும் செய்யலைல்ல, அப்படி தான் சார் நினைக்கிறாங்க. மறந்துடுவாங்க. இந்த பொண்ணு பேர் என்ன தெரியுமா? பூங்கோதை. பன்னெண்டாவது படிக்குது. இவங்க அப்பா ஆட்டோ ஓட்டுறாரு. அவங்க அம்மா வந்து டெய்லி கூலி வேலைக்கு போயிட்டு சம்பாரித்து இந்த பிள்ளைய எப்படியோ படிக்க வச்சுருக்காங்க. இந்த பிள்ளைக்கு முன்னாடி இன்னொரு புள்ள இருக்குது. அந்த புள்ள பி ஃபார்ம் படிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த புள்ள பி காம் படிக்கணும்னு ஆசைப்படுது, நல்லா படிக்குது. இந்த பெருசாக என்னென்னா, இந்த ஒரு பிள்ளைய மட்டும் ரெப்ரசன்ட் பண்ணுறதா நினைக்காதீங்க. இந்த ஒரு புள்ள கவர்மெண்ட்டு ஸ்கூலோட மொத்தமான ஒரு ரெப்ரசன்டேட்டிவ். எவ்வளவோ சாதனை பண்ணுறாங்க கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க. ஆனால் அவங்க பண்ணுற சாதனையெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரிகிறதே கிடையாது. இப்போ இந்த பொண்ணை ஏன் சொல்கிறாப்புல, ஒரு கவர்மெண்ட்டு ஸ்கூலில் படித்த பொண்ணுக்கு இவ்வளவு ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் வருமா, எப்படா முடியும்? ஏன்னா கான்வெண்ட்டில் படிக்கணும், அதுக்கு சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கணும், பிறக்கிறப்ப அவங்க அப்பா அம்மாவுக்கு இங்கிலீஷ் நல்லா பேச தெரியணும், அப்படியெல்லாம் இருந்தால் தான் வந்து நல்லா பேச முடியும் அப்படின்ற ஒரு நினப்பு எல்லாத்துக்கும் இருக்குது. அப்போல்லாம் ஒரு மயிரும் கிடையாது. உள்ளவங்க நினச்சா அங்கே ஆக்குறாங்க, ஆளாக்குறாங்க பார்த்தீங்களா உள்ளுக்குள்ள ஆசிரியர்கள், அவங்க நினச்ச யாரையும் எப்படி வேணாலும் மாற்றலாம். இப்போ இந்த புள்ள பேசுகிறத பார்த்துட்டு எத்திராஜ் காலேஜில் கூப்பிட்டு வச்சு உனக்கு என்ன சீட்டு வேணாலும் நீ எடுத்துக்கம்மா, உனக்கு முழுக்க முழுக்க ஃப்ரீயாகவே நாங்கள் ஏற்பாடு பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த பிள்ளையை எடுத்து வெளியில் போட்டது, பேசுனது. பேசணும், பேசுனா தான் எதுவும் நமக்கு நடக்கும். எதுவும் பேசலை, யாரை பற்றி நம்ம பேசலைன்னா வெளியில் இருக்கிறவனுக்கு எப்படி தெரியும்? அவனுக்கு இதுதான் வேலையாக தேடி தேடி டேலண்ட் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. இந்த மாதிரி டேலண்டெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி இருக்கிறவங்க செய்ய வேண்டியவங்க செஞ்சாதான் கிடைக்க வேண்டியவங்களுக்கு கிடைக்கும். அப்படி இந்த புள்ள எப்படிப்பா பேசுச்சு, என்ன பேசுச்சு, அதெல்லாம் நல்லா பார்க்கணுமா? கவலைப்படாதீங்க, முழுசாக எடுத்து போகிற. ஆனால் இந்த ஒரு பிள்ளைக்கு கிடைச்சது எல்லா பிள்ளைகளுக்கும் கிடைக்கணும். அப்படி இருக்கிறப்ப டேலண்ட் இல்லை இல்லைன்றாங்க, இல்லை இருக்குது, அதை எடுத்து காட்டுறதுக்கு ஆள் இல்லை. அந்த டேலண்ட்டை அந்த டேலண்ட்டை எப்போ நம்ம காட்டுறோமோ அப்போ தான் அந்த டேலண்ட்டுக்கு மதிப்பு. காட்டப்படாத டேலண்ட்டு, கண்டுக்கப்படாத டேலண்ட்டு டோட்டல் வேஸ்ட்டு. அது இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் பசங்களை பற்றி உங்களுக்கு தெரியுது, தயவு செய்து முடிஞ்ச வரைக்கும் நமக்காவது அமுச்சு விடுங்க. நம்மளாவது ஏதாச்சும் ஒன்று செய்யலாம். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் இல்லையா? இருக்கிற காலேஜில் இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு சீட்டு கொடுத்தாலே போதுமே.
You scored, uh, you come first in all the G among the G C C schools in Chennai. How are you feeling?
Um, I'm Poongothai and I'm feeling super excited uh, that I scored five seventy-eight and I'm the first in all over corporation schools, and I'm very, very like so warm-hearted right now. Uh, I'm on cloud nine actually. So my goal is to uh, Achieve a place where uh, my parents should not see the price tag when they are purchasing something. I have to earn that much money in my in my upcoming days. So I work hard from that uh, from now.
What do you want to do uh, after twelfth standard?
I want to do B Com, um, accounting and finance, and the side by side I want to do uh, do chartered accountant.
What is the what was your family situation? Your father is an auto driver. How was the struggle at home? What kind of issues you had to go through in this in
Uh, actually, I didn't face any struggles. Uh, they are fully supported. Uh, the environment I had when I was studying is totally, truly supported. Even my school, my teachers, my friends, my family, my sister, everyone was actually super supported. Uh, they believed me even when I was when I doubted myself. They believed me. So that that motivated me so much.